வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாமக்கல் மனவளக்கலை மன்றத்தினுடைய வெள்ளி விழா சிறப்பு மலர்லேருந்து தடைக்கற்களே படிக்கற்கள் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளை மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. தடைக்கற்களே படிக்கற்கள். ஆசான் அவர்கள் தன்னுடைய 47வது பிறந்த நாளான 1958 ஆகஸ்ட் 14ஆம் நாளில் உலக சமுதாய சேவா சங்கம் என்ற அமைப்பை நிறுவுகிறார். ஆசான் அவர்கள் தன்னுடைய 47வது பிறந்த நாளான 1958 ஆகஸ்ட் 14ஆம் நாளில் உலக சமுதாய சேவா சங்கம் என்ற அமைப்பை நிறுவுகிறார். இச்சங்கத்தின் மூலம் தான் கண்ட விளக்கத்தை உலக மக்களுக்கு அளிக்க எண்ணுகிறார்கள். இதை எங்கு எவ்வாறு தொடங்கி விரித்து செல்வது என்ற இறைவனின் திருவுள்ளம் தெரியாத நிலையில் தம் சொந்த ஊரான கூடுவாஞ்சேரியிலேயே இவ்வேலையை தொடங்குகிறார். கூடுவாஞ்சேரி நெடுஞ்சாலையில் 5.5 ஏக்கர் புறம்போக்கு நிலம் இருந்தது. உபயோகமற்று கிடந்த அந்த இடத்தை அரசாங்கத்திடம் பெற்று இப்பொதுநல சங்கத்திற்கு உபயோகிக்க எண்ணுகிறார். இதை செயல்படுத்த செங்கை மாவட்ட ஆட்சித்தலைவரை மனுவோடு அணுகுகிறார். மாவட்ட ஆட்சித்தலைவரும் சங்கத்தின் உயர்வான நோக்கங்களை பார்த்து அந்நிலத்தை சங்கத்திற்கு உபயோகிக்க அரசு ஆணை பிறப்பிக்கிறார். அந்நிலத்தை பெற்று அதற்கு வேலி அமைத்து அதன் மையத்திலே ஒரு குடிசை அமைத்து அதில் தங்கி உலக சமுதாய சேவா சங்க வேலைகளை துவக்குகிறார்கள். ஆசான் அவர்களை பல முறை உலகம் சுற்றச் செய்து பின்னாளில் ஆழியாரில் ஓங்கார மண்டபம் அமைத்து அமர்த்த வேண்டும் என்பது இறைவனின் திருவுள்ளமாக இருக்கும்போது கூடுவாஞ்சேரியிலே இதை நடக்க விடுவானா? உள்ளூர் தலைவர்கள் என்ற பெயரிலே இறைவன் தன் கனபூதங்களை அனுப்புகிறார். எப்படி நீ எங்களுக்கு தெரியாமல் கலெக்டரிடம் சென்று இந்த இடத்தை பெறலாம் என்று கூறி குடிசையையும் வேலியையும் அடித்து நொறுக்கினார்கள். கூடுவாஞ்சேரி தலைமையிடமாகும் கனவு தகர்ந்தது. அவர்களின் அறியாமையை எண்ணி மனம் வருந்தி ஊரை துறந்து சென்னையை நோக்கி பயணத்தை தொடங்கினார். அங்கு தீநகரில் ஒரு நல்ல மனம் கொண்ட அன்பரின் உதவியால் ஒரு இடம் பிடித்து அமர்கிறார்கள். அங்கிருந்து கொண்டு மக்களுக்கு பயிற்சிகளை அளித்து வருகிறார்கள். மகர்ஷியின் எளிய முறை தீட்சை முறையால் மக்கள் வெகுவாக கவரப்படுகிறார்கள். வேறு தீட்சை முறைகளால் தலைபாரத்தால் பாதிக்கப்பட்டவர்களும் மகர்ஷி அவர்களிடம் வந்து சாந்தி யோகம் பெற்றும் அகத்தாய்வால் ஈர்க்கப்பட்டும் அன்பர்கள் பலர் வர ஆரம்பிக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத பொறாமை உள்ளம் கொண்ட ஒரு ஆன்மீகவாதி தன் செல்வாக்கால் அந்த இடத்தை கொடுத்தவரின் மனதை மாற்றி மகர்ஷியை காலி செய்ய வைக்கிறார்.
தம் முயற்சிக்கு தொடர்ந்து தடை வருவது கண்டு மனம் தளர்ச்சியுறாது அத்தடைக்கற்களையே படிக்கற்களாக்கி மேலும் முன்னேறி செல்கிறார். புதியதோர் இடத்தை தேடி தீநகரில் மற்றொரு இடத்தை பிடித்து அங்கு மன்றத்தின் பணியை துவக்குகிறார். இந்த முறை இயற்கையின் சதி. மகரிஷி தங்குவதற்கும் அன்பர்கள் பயிற்சி செய்வதற்கும் அந்த இடம் போதுமானதாக இருக்கவில்லை. மீண்டும் புதிய இடத்தை தேடி முயற்சி. இப்படியே தீநகரில் 3 இடத்திற்கு சங்கம் மாறுகிறது. பிறகு ஒரு நல்ல மனம் கொண்ட அன்பர் திருவான்மியூரிலே இலவசமாக இடத்தை அளிக்கிறார். அந்த இடத்திலே மையம் கொண்ட சங்கம் அருகில் மேலும் சிறிது இடத்தை வாங்கி நிரந்தரமான கட்டிடத்தை கட்டி தலைமையகமாக கொண்டு இன்றும் செயல்பட்டு வருகிறது. வாழ்க வளமுடன். சுவாமிஜி அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளுடைய உலக சமுதாய சேவா சங்கத்தை வளர்த்துருக்காருன்னு பாருங்க. துவக்கிறதுக்கே இவ்வளோ ஒரு சோதனைகள், தடைக்கற்கள் அத்தனையையும் தாண்டி சுவாமிஜி அவர்கள் பொறுமையையும் நிதானத்தையும் நமக்கு உபதேசம் பண்றதோட நிறுத்தாம தானும் பொறுமையை கடைப்பிடித்து ஒவ்வொரு சோதனையையும் தாண்டி தான் இவ்வளோ தூரம் இன்னைக்கு நம்ம உலக சமுதாய சேவா சங்கம் வளர்ந்து வந்திருக்கு. எந்த இடத்துலையுமே தன்னுடைய அந்த மனதின் சக்தியை யூஸ் பண்ணி ஈகோவை செயல்பட விடாம பொறுமையை மட்டுமே, அவர் சொல்லக்கூடிய பொறுமைங்கிறது மிக மிக உயர்வானது, மிக மிக பெரியது, அதுக்கு எல்லையே இல்லைன்னு சுவாமிஜி அவர்கள் சொல்வார் இல்லையா, அதையே தன்னுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி நமக்கு முன்னுதாரணமாக திகழ்கிறார் நம்முடைய சுவாமிஜி அவர்கள். அடுத்த தலைப்பு, இயற்கை இடத்தை மாற்றி வைத்திருக்கிறது. சுவாமிஜி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம். கூடுவாஞ்சேரியில் ஒரு அம்மையார் ஆசானவர்கள் செல்வ செழிப்போடு இருந்த காலத்தில் அவர்கள் குடும்பத்தோடு அறிமுகமானவர். பல காலம் வெளியூரில் வசித்து வருகிறார். ஒரு முறை கூடுவாஞ்சேரி வந்த பொழுது மகரிஷி அவர்களை சந்திக்க அவர் வீடு தேடி வருகிறார். ஆனால் பழைய வீட்டில் அவர் இல்லை. அருகில் ஒரு குடிசையில் வாழ்வதை விசாரித்து அறிந்து அங்கு செல்கிறார். மகரிஷி அங்கு இருந்த நிலையை பார்த்து உள்ளம் கலங்குகிறார். ஐயா, தாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? இன்று அந்த வீடு எங்கே? கார் எங்கே? தொழிற்சாலை எங்கே? எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இப்படி இருக்கிறீர்களே, என் மனம் பொறுக்கவில்லை என்று கண் கலங்குகிறார். அதற்கு ஆசானவர்கள், எல்லாமே இருக்கிறதம்மா, எங்கும் போய்விடவில்லை. இன்று இன்னும் அதைவிட அதிகமாகவே இருக்கிறது. என்ன, முன்பு என்னிடம் இருந்தது, இப்பொழுது இயற்கை அதை இடத்தை மாற்றி வைத்திருக்கிறது. அவ்வளவுதானே, அதற்கு ஏன் கலங்குகிறீர்கள் என்கிறார் மிக அமைதியாக.
வறுமையில வாடிக்கொண்டிருந்த போதும் கூட மனம் கலங்காமல் சோர்ந்து விடாமல், அந்த அம்மா கலங்கி வருந்தி அழும்பொழுதும் கூட சுவாமிஜி அவர்கள் நிதானமாக சொல்லியிருக்காரு, எல்லாமே இருக்கு, எங்கேயும் போயிடல, எல்லாம் முன்னாடி எங்கிட்ட இருந்தது, இப்போ வேற யார்கிட்டயோ இருக்கு, அவ்வளோதானே அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக கூலாக கம்ப்ரஸ்டாக சொல்கிறார். அதான் அவர் உண்மையான மகான் அப்படிங்கிறதுக்கான, ஞானி அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சுவாமிஜி எவ்வளோ கிரேட்டுங்கிறதுக்கு இவை எல்லாமே மிக முக்கியமான சான்றுகளாக அமைந்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகான் நம்முடைய குருவாக அமைய நாம் உண்மையிலேயே மிக பேறு பெற்றவர்கள்ங்கிறதுல கொஞ்சம் கூட ஐயங்கிறதே இல்லை. அடுத்து ஒரு கவிதை, சுவாமிஜியுடைய கவிதை. ஓங்கார நிலையினிலே மௌனம் என்போம், உச்சரிப்பில் அதனையே சப்தம் என்போம். ஓம் என்று ஜெபிப்பவனை பக்தன் என்போம், உட்பொருள் உணர்ந்தவனை ஞானி என்போம். ஓங்கார நிலையினிலே மௌனம் என்போம், உச்சரிப்பில் அதனையே சப்தம் என்போம். ஓம் என்று செபிப்பவனை பக்தன் என்போம், உட்பொருள் உணர்ந்தவனை ஞானி என்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.